السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமளான் மாதத்தினுடைய 16வது சகருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா தொடராக இம்மாதத்தினை நன்மைகளால் நிறைவு செய்பவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிய வேண்டும் என்று துவா செய்து, நோன்பு காலங்களிலே நம்முடைய உடல் உறுப்புகள் செம்மையாக இருக்கிற அளவிற்கு அவைகளுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே கண்களை கட்டுப்படுத்துவது, காதுகளை கட்டுப்படுத்துவது, வாயை கட்டுப்படுத்துவது என்றெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் மூக்குக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. மூக்கு என்பது வாடைகளை நுகரக்கூடிய ஒரு அற்புதமான உறுப்பு. ஒரு இடத்திற்கு செல்லுகிற போது அங்கே இருக்கலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணது மூக்கு தான். நல்ல வாடையாக சுகந்தமான வாடையாக இருந்தால் எவ்வளவு நேரம் வேணாலும் அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கலாம். கெட்ட வாடையாக அருவருக்கத்தக்க வாடையாக இருந்தால் அடுத்த வினாடியே அந்த இடத்தை விட்டு வெளியே வர வேண்டும் போல் ஒரு உந்து சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உறுப்பு மூக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளிலிருந்தும் அல்லாஹுவினுடைய திருவாக்கிலிருந்தும் ஒரு விஷயம் தெளிவாக விளங்குகிறது. மூக்கு நுகர்கிற வாடை கூட சிறந்ததாக இருக்க வேண்டும். அப்படி மூக்கை பழக்கிக் கொள்ளுங்கள். கெட்ட வாடை இருக்கிற இடத்திலே நீங்கள் அதிகமாக நேரம் செலவழிக்க வேண்டாம் என்கிற கருத்தில அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உலகத்தாருக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தை விட்டு மறைந்து கபிரிஸ்தானுக்கு செல்லுகிற போது அவனுடைய சொந்தங்கள் எல்லாம் அவனை கபரிலே கொண்டு போய் வைத்து அடக்கம் செய்துவிட்டு வந்த உடனேயே கிராமன் காத்திபீன் என்கிற மலக்குகள் அவனுடைய ஏடுகளையெல்லாம் எழுதி இருக்கிறார்கள் ஏற்கனவே. அது மாதிரியே அவனுடைய கபரிலே இரண்டு மலக்குகள் கேள்வி கேட்பதற்காக முன்கர் நக்கீர் என்கிற இரண்டு மலக்குகள் வருகிறார்கள். இந்த இரண்டு மலக்குகளும் அவனிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள். கேள்விகள் சாதாரணமானவை, ஆனால் அதனுடைய பதில்கள் தெரிந்தவனுக்கு மட்டும்தான் வரும், எல்லாருக்கும் அது வருவதில்லை. உன்னை படைத்தவன் யார் என்று கேட்டால் உலகத்தில் இருக்கிற வரையில முஸ்லீமாய் பிறந்த எல்லாருமே சொல்லிடலாம் அல்லாஹ் தான் என்று. ஆனால் கபருக்குள்ளே போன பிறகு உன்னை படைத்தவன் யார் என்று கேட்கிற போது அனுபவம் தான் பதில் சொல்லும். வாழுகிற காலத்தில் எவனை நம்பி இருந்தோமோ, அல்லாஹுவை நம்பி இருந்தால் அல்லாஹ் என்கிற பதில் வரும். அல்லது யாரையாவது ஒரு அரசியல் தலைவனை நம்பி இருந்தால் அவனுடைய பெயர் தான் அங்கே வருமே தவிர அல்லாஹுடைய பெயர் சுட்டு போட்டாலும் வராது. எனவே இது மாதிரி உன்னை படைத்தவன் யார், உன்னுடைய வேதம் எது, உன்னுடைய மார்க்கம் எது என்றெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டு அவைகளுக்கு சரியான பதில்களை அவனுடைய அனுபவத்தில் அவன் பெற்றிருந்தால் மட்டும் அவன் சொல்லி நல்ல மனிதனாக அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனுடைய கபரு விசாலமாக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு பங்களா அளவிற்கு அவனுடைய கபரு விசாலமாக்கப்படும். அதற்கு பிறகு சொர்க்கத்தினுடைய ஒரு வாசல் திறந்து வைக்கப்படும். அங்கிருந்து வரக்கூடிய சுகந்தமான வாடையை அனுபவித்தவாறு, அதனுடைய நறுமணங்களை சுவைத்தவாறு கியாமத்து நாள் வரை அவன் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பான். இதற்கு நேர்மாற்றமாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்திலே அல்லாஹ்வை தவிர கண்டதையெல்லாம் கடவுளாக நினைத்துக் கொண்டிருந்தவன் முஸ்லீமாக பிறந்தும் கூட நமக்கு படியளக்கிறவன் நம்முடைய தலைவன் தான் என்றும், நமக்கு படியளக்கிறவன் சொற்பமான காசுகளை தருகிறவன் தான் என்றும் எவன் நம்பிக்கொண்டிருந்தானோ அவன் அல்லாஹுவை தவிர கண்டவர்களுடைய பெயர்களையும் சொல்லி, வழிகாட்டிகளாக கண்டவர்களுடைய பெயர்களையும் சொல்லி, வேதமாக என்ன சொல்லுவது என்று முழித்து கொண்டிருந்த நிலையிலே அந்த மலக்குகள் அவனை விட்டு செல்லுகிற போது அந்த கபரே அவனை நெருக்கிய நிலையிலே இரண்டு விழா எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று இணையக்கூடிய அளவிற்கு சுத்தமாக நொறுக்கக்கூடிய நிலையிலே நரகத்தினுடைய நாற்றம் பிடித்த வாசல் ஒன்று அவனுக்காக திறக்கப்பட்டு கியாமத்து நாள் வரையிலே அந்த வேதனையை அனுபவிக்க செய்வார்கள். இதுல இருந்து ஒன்று தெளிவா விளங்குது, உலகத்துல இருக்கிற காலத்துல நாம் விரும்பாத ஒரு வாடையை கபரிலே நாம் நுகராமல் இருக்க வேண்டுமேயானால் உலகத்திலேயே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியிருக்கு. ஒரு 10 பேர் இருக்கிற இடத்தில் ஒரு கெட்ட வாடை வருகிறது என்று சொன்னால் 10 பேர் மீதும் 10 பேருக்கு சந்தேகம் வரும். அது மாதிரி இல்லாமல் நல்ல வாடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கும்போது 10 பேரையும் 10 பேரும் வாழ்த்துவார்கள். எவ்வளவு அற்புதமான இடம், இருக்கிறதுக்கே இருந்துகிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லுவாங்க. எனவே நான் வாடைகள் நன்றாக இருக்கிற இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட சென்னைக்கு இருக்கக்கூடிய நல்ல பெயர்கள் 1000 இருந்தாலும் இருக்கிற ஒரே கெட்ட பெயர், எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் கூவம் ஆற்றை அப்படியே விட்டு வைத்திருக்கிறார்களே. சென்னைக்கே அசிங்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை அல்லவா இது. ஒரு காலத்திலே பக்கிங்ஹாம் கால்வாய் என்கிற பெயரிலே அற்புதமாக நல்ல தண்ணீரோடு ஓடிக்கொண்டிருந்த அதே ஆறு நாளாக நாளாக ஜனத்தொகை அதிகமாக அதிகமாக இருக்கிற கழிவுகளை எல்லாம் புறவாசல் வழியாக சாக்கடைகளுக்கு தள்ளிவிட்டு அந்த சாக்கடைகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த பக்கிங்ஹாம் கால்வாயிலே கலந்து கடைசியாக அது கூவம் என்கிற ஒரு மோசமான பெயரோடு சுருங்கி போனது சென்னையினுடைய இழிவான வரலாறு. எனவே சென்னைக்கு செல்லுகிறவர்களிடத்தில் கூட இந்தந்த பகுதிகளுக்கு போகும்போது பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தால் கெட்ட வாடை வருகிறதே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அது அப்படித்தான் இருக்கும், நீங்க தான் சமாளிச்சுக்கிட்டு போகணும்னு சொல்லிவிடக்கூடிய அளவிற்கு சென்னையினுடைய ஒரு அடையாளமாகவே அந்த நாற்றம் மாறிவிட்டது. அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்திற்காக ஏராளமாக செலவழிக்கப்பட்டாலும் கூட ஆட்சிகள் மாறி மாறி வருகிற நிலையிலே அவன் செய்ததை நான் தொடர்வதா, அடுத்து வருகிற ஆட்சியை அவன் செய்ததை நான் தொடர்வதா, இது மாதிரியான இருமாப்புகளும் திமிர்களும் ஆளுகிறவர்களுக்கு அதிகமாக இருக்கிற காரணத்தினால் சுத்தத்தை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. சென்னையினுடைய கொசுக்களை பற்றி வேடிக்கையாக சொல்லுவார்கள். இது மாதிரி ஒரு கூவம் ஆறு இருந்துச்சுன்னா கொசு வராம எப்படி இருக்கும்னு சாதாரணமா பேசுவோம்.
ஆனா அதற்கு விளக்கம் சொல்லுவார்கள். ஒரு நேரத்திலே ஒரு முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்துக்கே வேண்டுகோள் வைத்தார், என்னுடைய வீட்டுக்கு மேலாக ஒரு ஹெலிகாப்டர் சந்தேகத்திற்கு இடமாக பறந்தது, என் தலைமையில குண்டு போட்டுருமோன்னு நான் பயப்படுறேன்னு ஒரு முதலமைச்சரே மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். அந்த நேரத்திலே பத்திரிகைகள் வேடிக்கையாக எழுதியது, ஒருவேளை நம்முடைய சீஃப் மினிஸ்டர் அவங்க வீட்டுக்கு மேல பறந்த கூவம் ஆற்றிலிருந்து வரக்கூடிய ஒரு கொசுவை பார்த்தாலும் பார்த்திருப்பாங்க, அதுதான் ஹெலிகாப்டர் மாதிரி இருந்திருக்கும் என்று எழுதக்கூடிய அளவிற்கு பெரிய பெரிய கொசுக்கள் எல்லாம் உருவாகக்கூடிய இடமாக நாற்றம் பிடித்த இடங்கள் மாறும் என்பதை சைகையிலே சொல்லக்கூடியவைகளாக அந்த செய்திகள் நமக்கு தெரிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடத்துக்கும் வலது காலை வச்சு போகணும்னு சொன்னாங்க. வீட்டுக்குள்ள நுழையும் போது வலது கால் வைத்து நுழைய வேண்டும். வீட்டை விட்டு வெளியே போகும்போது வலது கால் வைத்து வெளியே செல்ல வேண்டும். இப்படியே வலது காலை முன்னிறுத்தியே எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு இடத்துக்கு மாத்திரம் வித்தியாசமா சொன்னாங்க. பள்ளிவாசலுக்குள்ளே நுழைகிற போது வலது காலை வைத்து முன் நுழையுங்கள். பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போது வலது காலை வச்சு நுழையணும். பள்ளிவாசலை விட்டு வெளியே வரும்போது இடது காலை முன் வைத்து வெளியேற வேண்டும். நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. பள்ளிவாசலுக்கு போகும்போது வலது காலை வைத்து உள்ளே செல்ல வேண்டும். பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் போது இடது காலை முன் வைத்து வெளியேற வேண்டும். ஏன்னு கேட்டா, இடது காலை வச்சு எப்ப வெளியேறமோ அப்ப சீக்கிரமா அந்த இடத்தை விட்டு மறுபடியும் பள்ளிவாசலுக்குள்ள வந்துடணுங்கிற எண்ணத்தை அது கொடுக்கும். இடது காலை முன்வைத்து எந்த காரியத்தை செய்கிறோமோ அந்த காரியத்தை சில வினாடிகளில் செய்து முடிக்க வேண்டும். அதாவது பள்ளிவாசலை விட்டு வெளியே வந்தாச்சுன்னா எவ்வளவு சீக்கிரம் மறுபடியும் பள்ளிவாசலுக்கு போகணுமோ அவ்வளவு சீக்கிரம் போக வேண்டும் என்கிற எண்ணத்தை மனம் உண்டாக்க வேண்டும் என்கிற கருத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மாதிரி டாய்லெட்டுக்கு போகும்போது, கக்கூசுக்கு போகும்போது இடது காலை முன்வைத்து உள்ளே போக வேண்டும், வலது காலை வைத்து வெளியேற வேண்டும் என்று சொல்லி தந்தார்கள். ஏனென்றால் அது நாற்றங்களின் சங்கமம். எனவே அந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டு சொந்த வேலைகளை கற்பனைகளை செய்து கொண்டிருப்பது என்பது ஆக அசிங்கமான காரியம்.
எனவே நம்ம சொன்ன மாதிரி பள்ளிவாசலை விட்டு வெளியே வரும்போது எவ்வளவு சீக்கிரம் பள்ளிவாசலுக்குள்ள போகணும்னு நினைக்கணுமோ அது மாதிரி டாய்லெட்டுக்குள்ள போன உடனே அவ்வளவு சீக்கிரமாக வெளியே வருவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். டாய்லெட்ல யார் அதிகமாக இருக்கிறாங்களோ அவர்கள் பாவத்தை சம்பாதிக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இன்றைக்கு மேல்நாட்டில் எல்லாம் டாய்லெட்டு அவ்வளவு கிளீனா இருக்கு. எந்த அளவுக்குன்னு கேட்டால் எல்லாம் சீட்டடு தான். கீழே உட்கார்ந்து டாய்லெட் போகக்கூடிய அளவிற்கு எந்த டாய்லெட்டும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பிஸியான மனிதர்கள், ஒவ்வொரு நிமிஷத்தையும் டாலர் கணக்கிலே சம்பாதிக்கிற மனிதர்கள் பேப்பர் படிக்கிறதும் செய்திகளை கேட்பதும் டாய்லெட்டுக்குள்ள உட்கார்ந்துதான். மேல்நாட்டில் இதெல்லாம் சகஜமாயிடுச்சு. நான் மலேசியாவிலே மதரசாவில் ஓதி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போயிருந்தேன். எங்கள் தலைவர் கூட்டிகிட்டு போயிருந்தார். அந்த வீட்டில் டாய்லெட் என்பது சீட்டடு தான். அந்த சீட்டுக்கு மேலாக நான் பார்க்கிற போது அந்த தண்ணி டேங்க் இருக்கு இல்லையா, ஃப்ளஷ் அவுட் பண்ணக்கூடிய டேங்க், அந்த டேங்குக்கு மேலாக கிட்டத்தட்ட ஒரு 20 புஸ்தகம் அடுக்கி வச்சிருந்தார். உள்ளே போனோடனே என்னுடைய ஆர்வத்தினால் அந்த ஒவ்வொரு புஸ்தகத்தையும் புரட்டி பார்த்தேன். வரலாறுகளிலிருந்து புவியியலில் இருந்து என்னென்ன தெரியணுமோ எல்லா ஜிகேயும் அங்கே இருக்கு. அப்போ எனக்கு வேடிக்கையான ஒரு எண்ணம் வந்தது, என்ன இது வினோதமான மனிதர்களாக இருக்கிறார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போனால் வேகமாக வரணும்னு சொல்லி இருக்க, நாற்றம் பிடித்த இடத்திலே அதிகமாக இருக்காதீர்கள் என்று சொல்லி இருக்க, இடம் கிளீனானது தான், ஆனால் செய்யக்கூடிய வேலை நாற்றமான வேலை தானே. எனவே சீக்கிரம் வெளிவரணுங்கிறது கியாமத்து நாள் வரைக்கும் உள்ள சட்டம் என்பதை தெரியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு ஒரு பயான்ல அங்கேயே சொன்ன, நீங்க உள்ள உட்காந்து பேப்பர் படிக்கிறீங்க, அன்னன்னைக்கு பேப்பர் படிக்கிறது டாய்லெட்டுக்குள்ள உட்கார்ந்து தான் படிக்கிறீங்க. உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது ஒரு விபத்திலே மாட்டிக்கொண்டார்கள் என்பதை அந்த செய்தி சொல்லுகிறதென்றால் அதிர்ச்சியில உங்களுக்கு வர்றது வராம நின்றுமே, என்ன செய்வீங்கன்னு கேட்டேன். எல்லாரும் ரசிச்சாங்க, ஆனாலும் பழக்கத்தை மாற்றிக்க மாட்டாங்க. சாதாரணமாக மனிதர்களுக்கு மத்தியிலே நாற்றத்திலேயே உட்கார்ந்து பழகிவிட்ட மனிதர்கள் வேற என்ன செய்ய முடியும்? அங்கதான் சுத்தமா வச்சிருக்கோம்னு பெருமையா வேற சொல்லிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாடைகள் நன்றாக இருக்கிற இடத்திலே, சுகந்தமான வாடைகள் இருக்கிற இடத்திலே, நல்ல பழக்கங்கள் இருக்கிற இடத்திலே நீங்கள் இருக்கிற காலமெல்லாம் நீங்கள் உலகத்திலேயே சுவன வாடையை நுகர்கிறீர்கள் என்ற கருத்திலே சொல்லி தந்தார்கள். எனவே நம்முடைய வாழ்நாளிலேயும் கெட்ட வாடைகள் இருக்கிற இடங்களில் இருக்காமல் நம்முடைய மூக்கை பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக.